டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
Welcome to Voice of Florindians. இன்னைக்கு நம்ம அதிகப்படியா தமிழ்நாட்டுல பேசப்படக்கூடிய ஒரு அரிய வகை மனிதர், மனிதர் நான் Edappadi ஐயாவை பத்தி தான் இன்னைக்கு வந்து டீப்பா.
உயிரினமா இல்ல மனிதருங்களா? மனிதர். ஓகே. அப்ப அது உயிரினம் தானே வரும்.
டேய் மனிதர்ரா, ரைட்.
மனித உயிரினம். மனித உயிரினம். ஓகே.
அந்த ஐயாவுடைய நேர்மை, நல்லிணக்கம், நல்ல எண்ணம் இதெல்லாம் பத்தி பேச போறோம். ஐயா வந்து கொஞ்ச நாளா நிறைய கூத்துகள் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
ஏன்டா இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு அவங்க கட்சிக்காரங்களே கேட்கிற அளவுக்கு ஐயா பண்ணிக்கிட்டு இருக்காரு.
நாக்கு புடுங்குற மாரி.
நாக்க புடுங்கிதான் நீங்க கேட்பீங்க, நேரா கேட்க மாட்டீங்க.
ஆமா.
நாக்க புடுங்கினாதான் ஹாப்பியா இருக்கும்.
அப்படி கேட்டே உரைக்க மாட்டேங்குது.
நாக்க புடு, இந்த பேசுற நாக்கு இந்த நாக்கு தானே, இந்த புடுங்கணும் அப்படின்னு.
ஆ. அவ்வளவுதான்.
Edappadi ஐயா நேத்து ஒரு மீட்டிங்ல நின்னுட்டு, எங்களை அம்மா இறந்ததுக்கு அப்புறம் இந்த ஆட்சியில இருந்து எங்களை நிறைய பேர் அகற்றுறதுக்கு முயற்சி செஞ்சாங்க, அதை காப்பாத்துனது ஒரு பிஜேபி தான், ஜி தான்.
ஜி தான்.
புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலீகரம் பண்ண பார்த்தார்கள், ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள். அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும். மத்தியில் இருக்கின்றவர்கள் நமக்கு காப்பாற்றி கொடுத்தார்.
ம்.
எப்படி ஒரு கட்சியை எப்படி ஒரு ஸ்டாண்ட்ல நிப்பாட்டி கையில கொடுத்துட்டு போன கட்சியை இன்னைக்கு வந்து இப்படி ஆக்கி வச்சுட்டாங்க.
ம்.
இப்ப நாங்க ஆக்கிட்டோம், எங்களை காப்பாத்துனது பிஜேபி அரசு தான்.
சரி, அந்த ஆட்சிய விட்டு அகற்ற ட்ரை பண்ணது அவங்க கட்சிக்காரங்களா இல்ல?
அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க ஆட்சியில இருக்கும் போது எங்களுடைய எம்எல்ஏக்களை அந்த சைடு இழுத்துக்கிட்டு அப்போதைக்கு இருந்த திமுக அரசு வந்து இதை வந்து செய்ய பார்த்துச்சு அப்படிங்கிற மாதிரி.
ம்.
திமுக அரசும் நேரா சொல்லல.
ஓகே.
அவர் யாரை சொல்ல வர்றாருன்னு பார்த்தா, ஒரு எக்ஸாம் அவங்க கட்சியை கூட எடுத்துக்கோ இல்ல, ஏன்னா அன்னைக்கு வந்து தலைமை இல்லாத ஒரு டுபாக்கூர் கட்சியா இருந்தாங்க.
அவங்க அணியிலேயே இருக்க சில அணிகள். ம். ம்.
ஆனா அன்னைக்கு வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருந்துச்சு, தமிழ்நாட்டுடைய பெரிய கட்சிங்கிற ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருந்துச்சு.
ம்.
அதுக்கு சரியான தலைவர் இல்ல, நான் தான்டா தலைவர் அப்படின்ட்டு ஐயா வந்து எப்படி வந்து இரவு நேரங்களை சிந்திச்சு அந்த கட்சியில எப்படி ஒரு கேம் பிளே பண்ணாரு அப்படிங்கிறது விரிவா தான் சொல்ல போறோம்.
ஓகே.
அன்னைக்கு கட்சியில பெரிய தலைமையா இருந்தது ஓபிஎஸ்.
ம்.
ஓபிஎஸ்க்கு அப்புறம் வந்துட்டு ஓபிஎஸ் வந்து சும்மா ஒரு கை பொம்மையா வச்சிருந்தாங்க. ஓபிஎஸ் பொம்மை தான் வைங்களேன், அவர் வந்து ஒரு டால் டெடி பேர் மாதிரி அவர் யூஸ் பண்ணாங்க.
ஆ.
அந்த டெடி பேருக்கு அப்புறம் அவங்கள வச்சுட்டு சின்னம்மாவோ தினகரனோ வர மாதிரி இருந்துச்சு.
தினகரனும்.
அங்க அன்னைக்கு வந்து ஒரு எலெக்ஷன் மாதிரி வச்சு கூவத்தூரா, ரொம்ப என்னடா கூவத்தூர் அப்படிங்கிற ரொம்ப
கோவத்தூர். இல்ல அது அது பல பல நினைவுகள்லாம் வருதுல்ல.
ஆமா
இது மக்களுக்கு தெரிஞ்சதும் அ கட்சிக்காரங்களுக்கு தெரிஞ்ச ஸ்வீட் பாக்ஸ்னாலும், நமக்கு கொஞ்சம் நெறைய நியூஸ் எல்லாம் உள்ள இருந்து வந்ததெல்லாம் பார்த்தோம்னா, ஆ பல நினைவுகள்.
ம் தெரியும்லங்கறியா பல நினைவுகள்.
திரிசா, திவ்யா அப்படின்ற மாரி சில நினைவுகள்லாம்.
எனக்கு அவங்க தான் வேணும் அப்படின்ட்டு.
ஆ.
இதெல்லாம் உண்மையா இல்ல பொய்யான்னு தெரியல. நம்ம இப்படி பொய்யான பர
இல்ல அது சொன்னது யாரு? அன்னைக்கு அதிமுகக்குள்ள இருந்த ஒரு ஒருங்கிணைப்பாளர்.
ஒருங்கிணைப்பாளர் எனக்கு அவங்க தான் வேணும், அவங்க கூட தான் பழகணும்.
ஆ.
ஐயா Edappadi அங்க ஸ்கேம் பண்ணி தன்னை ஒரு தலைவனா அங்க வந்து அப்போதைக்கு ஓபிஎஸ் இருக்க மாதிரி என்னை ஒரு தலைவனா ஆக்குங்க அப்படின்னு சொல்லி அங்க ஆடிய நாடகங்களை இன்னைக்கு டிடிவி வெளியே சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம். உடைச்சுட்டாரு.
உங்களுக்கு தான் அதோடைய உண்மை நிலவரம் தெரியுமில்ல, கொஞ்சம் அதை பத்தி பேசுங்க.
ம். இது சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்னன்னா, அன்னைக்கு வந்து சசிகலா அவர்கள் வந்து Edappadi அறிவிச்சும் போதே வந்து என்னென்ன அறிவிச்சாங்கன்னா, அவங்க கட்சிக்காரங்களுக்கே முதல்ல அவர் யாருன்னு தெரியல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
அவங்க அறிவிச்சதே வந்து பாத்தீங்கன்னா,
இந்தா எண்பத்தி ஒன்பதுல இருந்து இருக்கா அப்படி தெரியாது கிரியாதுன்னு.
எங்க சேலத்துக்காரங்களுக்கு தெரியுங்க.
ஆ.
அதுக்குன்னு எல்லா எம்எல்ஏக்களோ எல்லா மாவட்ட நிர்வாகிகளுக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லைல்ல.
சரி,
சோ அப்படின்றப்போ அவங்க சசிகலாவை என்ன சொல்லி அறிவிக்கிறாங்கன்னா, இவர் வந்து நம்மளுடைய சகோதரர், இவரை வந்து எல்லாருமே ஆதரிக்கணும், இவரை வந்து உங்களுக்கு யாருக்கும் தெரியலனாலும் இனி இவர் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பின்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் வந்து டிடிவி போட்டு உடைச்சிட்டாரு. என்ன சொல்றாருன்னா, ஜி எல்லாம் ஒண்ணும் அன்னைக்கு வந்து காப்பாத்தல, நாங்க தான் போய் ஒரு ஒருத்தண்டியா கேட்டோம், ஏத்துக்கங்க ஏத்துக்கங்கன்னு கேட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் போட்டு உடைக்கிறாரு.
போர்டு எழுதுடா, போர்டுடா, எழுதுடா எல்லாத்தையும். இன்னொன்னு இன்னொன்னு விஷயம் சொல்லியிருக்காரு. அன்னைக்கு இந்த பேச்சு போட்டி நடக்கும்போது, இந்த எழுத்து போட்டி நடக்கும்போது, அந்த போட்டிகள்ல யாருக்கிட்ட வந்து பினான்சியல் அதிகமா இருக்கோ, யாரு வந்து யாருனால வந்து அதிகமா கொடுக்க முடியும் போது கையை தூக்கி போட்டியில நான் கலந்துக்கிறேன், கிளாஸ் லீடரா நான் இருக்கிறேன்னு சொல்லி இந்த கிளாஸ்ல வந்து ஒரு பாய்சன் டிக்கெட் வந்து லீடர் ஆவானுங்களா, அந்த மாதிரி கிளாஸ் ரூம்ஸ்ல லீடர் ஆகிற மாதிரி இந்த பாய்சன் டிக்கெட் தன்னுடைய யதார்த்தமான மூஞ்சியை வச்சுட்டு லீடர் ஆகுறாரு.
ம். ஸ்வீட் பாக்ஸ் அதிகமா இருக்கும். ம். ம்.
லீடர் ஆகிறேன் பேர்ல சீட்ல என் பேர் எழுதுறீங்க அப்படின்னு வெளியே சொல்லாதீங்க, சொன்னா எவனும் ஓட்டு போட மாட்டாங்க.
ஆ. போட மாட்டேன். ம்.
நான் சொல்ற ஆளுக்கு அந்த பாரு, ஒரு படத்துல வர மாதிரி ஏற்கனவே இருந்த ஒரு முதலமைச்சரை ஒரு டெடி பேரை கொளுத்தி விட்டாங்க.
ம். முதலமைச்சரை கொளுத்தி விட்டாங்க.
இருந்த டெடி பேர் வச்சிருந்தவங்களை கொண்டு போய் ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க ஊழல் கேஸை போட்டு. இவங்க டெடி பேரை வச்சே இவரு உள்ள வராரு.
இவர் உள்ள வந்துட்டாரு.
உள்ள வந்துட்டு கடைசியா வந்து Edappadi தான் சொல்லும் போது எல்லாரும் கொந்தளிச்சாங்க.
Edappadi யாருன்னு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தெரியணும் இல்லைங்க.
ஏனுங்க உங்களுக்கு தெரியுமாங்க Edappadi யாருன்னு? உங்களுக்கு கட்சியில எல்லாம் தெரியும்டா.
எனக்கு தெரியாதுங்க. சரி ஓகே அப்படி அப்படின்னு ஒரு இது பின்பம் வச்சுக்கலாம்.
ஆனா அன்னைக்கு இருந்த நிலைமைக்கு எல்லா பேரும் உள்ள போயிட்டாங்க. ஒரு டீமை வெளியே துரத்தி விட்டா அப்படி இப்ப மகாபாரதத்துல வர மாதிரி லங்கற்கட்டையை உருட்டி இருக்கிறவனை பூரா காலி பண்ணி விட்டு Edappadi அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போயிட்டாரு.
ம். ம். ஓகே.
போய் நின்னுட்டு நான் ஆனா அவருடைய பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, தன்னை ஒரு கற்ப விநாயகராகவே போர்ட்ரேட் பண்ணிட்டு, பிள்ளையார்பட்டி விநாயகராகவே போர்ட்ரேட் பண்ணிட்டு, அது மாதிரி தான் இருப்ப.
ஓ! ஆ.
அப்படி விநாயகருக்கான ஒரு அமைப்பு அவருக்கு.
ம்.
அவர் வந்து இன்னைக்கு வந்து அவங்க கட்சியை ஃபுல்லா ஏமாத்தி எல்லாருக்கும் சரியான பங்கீடுகளை கொடுத்து ஆஃப் பண்ணி வச்சு இன்னைக்கு மேல் இடத்துல இருந்து வர மிரட்டல்கள் ப்ரெஷர்களை தாங்கி தன்னை வந்து ஒரு நல்ல மனிதராகவும் போர்ட்ரேட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கும் இதை சொல்ற மாதிரி அந்த இதுல இதுல சொல்லுவாங்கல்ல, யா பாவம்டாவ என்னையும் பாத்துக்கிறா அவனையும் பாத்துக்கிறா, புருஷன் கூடயும் வாழ்றா, எல்லா கூடயும் வாழ்றாடா, நல்ல மனுஷிராவை பாரபட்சம் இல்லாம Edappadi ஐயா பாத்துக்கிறாரு.
ம். ம். அவர் பாத்துக்கிறா. அந்த மாரி தான். ம். பகிர்ந்து குடுக்குறாங்கடா.
அதான் இன்னைக்கு வந்து ஒரு திராவிட கட்சியில அது ஒரு ஒரு பிரிந்து போன ஒரு திராவிட கட்சி, ஆஹ் அண்ணா வந்து ஒரு ரோல் மாடலா வச்சுக்கிட்டு அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு மெரினா சமாதியில ஒரே நடுப்பாதையில போய் இங்கிட்டு வந்து மாலை போடுறது, அந்த மாதிரி இருந்த ஒரு நபர் இன்னைக்கு வந்துட்டு ஆஹ் வந்து கட்சியுடைய கட்சியை காப்பாத்துனது எம்ஜிஆர் கிடையாது, ஜெயலலிதா கிடையாது, யாருமே கிடையாது, பிஜேபி தான் காப்பாத்துச்சு.
ம். ம். இன்னைக்கு வந்து ம். ஜி தான் காப்பாத்துனாரு.
எங்களுக்கு வந்து இங்க வந்து ப்ரெஷரு, எங்க கட்சிக்குள்ளேயே உள்கட்சி பூசல் கொத்தனார் நிறைய இருந்தாங்க, நாங்க பூரா அவங்கள மேய்க்கிறது பெரிய விஷயமாயி போச்சு அப்படின்னு சொல்லி.
ம். ம். எல்லாம் இன்ஜினியர்ஸ் இறக்கிட்டோம்.
ஆனா மேலிடத்துல இருந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, Edappadi க்கும் ஊழல் கொலைக்கேசு அதெல்லாம் கூப்பிட்டு மிரட்டினாங்க.
ம். ம்.
Edappadi இங்க இருக்கவங்களுக்கு பூரா பெட்டிகளை தந்து கவர் பண்ணி அந்த கட்சி இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு, ஆனா அதோடைய எப்படி சொல்றது, பஸ் எடுத்துட்டு போய் சிங்க மாதிரி பேசுறாருல,
ம். இல்ல, இல்ல. பயங்கரம்னா அது என்ன பயங்கரம் எனக்கு புரியலையே! சரி, சரி. பஸ் எடுத்துட்டு போய் சிங்கம் மாரி என்ன பேசுறாரு? எல்லா பக்கமும் வந்து அடி வாங்கிட்டு தானே வர்றாரு.
போய் அமித்ஷாவை ஃப்ரெண்ட்லியா பாத்திருந்தாரு.
ஃப்ரெண்ட்லியா பார்த்தாரா? ஆனா வந்த நியூஸ் எல்லாம் பார்த்தா அப்படி தெரியலையே.
இவங்க கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனை அப்படின்னா இவங்க தான் தலைமையே, ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்டே தான் இவங்க.
ம்.
வந்து இவங்க ஒரு கூட்டணி கட்சியை சேர்த்திருக்காங்க.
ம்.
கூட்டணி கட்சி தலைவர் மாதிரி போய் அவங்க கிட்ட இவங்க வந்து நியாயம் பேசிக்கிருந்தா என்ன பண்றது?
சரிங்க. இத்தன நாள் நான் என்ன சொல்றேன், இவங்க போய் பார்த்தது எல்லாம் ஓகே.
ம்.
ஆனா நேத்து பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு கேள்விப்பட்டேனே.
நீ ஏன் டைரக்டா சம்பவத்துக்கு வர? அங்க என்ன நடந்திருக்குன்னு யோசி.
ஓகே. அதான் கேட்கிறேன். அப்படி என்னதான் நடந்துச்சு உள்ள?
ஐயா நாங்க வந்து நீங்க வந்து போன தடவை மிரட்டுனீங்க ஐயா, அந்த மிரட்டலுக்கு பயந்துகிட்டு தாங்க ஒத்துக்கிட்டோம்.
ம். ம்.
நடுவுல நாங்க மைலேஜ் ஏத்தி பேசிக்கிருந்தோங்கய்யா, அண்ணாமலைக்கு எங்களுக்கு தகராறுங்கய்யா, எல்லா தகராறையும் நாங்க சரி பண்ணோம். இருந்தாலும் நீங்க திரும்ப மிரட்டினதுனால நாங்க எங்களுடைய அசிங்கத்தெல்லாம் விட்டுட்டு கௌரவத்தை விட்டுட்டு தமிழ்நாட்டுக்கு நீங்க இடைஞ்சல் பண்ணக்கூடிய கட்சினாலும் நாங்க உங்க கூட மைலேஜ் ஏத்தி இருந்தோங்கய்யா.
ம். நிக்கிறோம்.
நேத்து கூட சொன்னேங்கய்யா, அந்த மாதிரி நீங்க தான் எங்களை காப்பாத்துனீங்க, ஆனா நீங்க தாங்க எங்களை மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க, அதை நான் சொல்ல முடியாது, அப்படி புரியுற மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லி தமிழ் வழியில பேசியிருப்பாரு.
ம். காப்பாத்துனீங்க. ம். ம்.
இன்னொரு பிரச்சனை என்னன்னா, அவர் வந்து மகன் கூட போனதாக ஒரு ரூமர்ஸ்.
ஓகே.
என்ன ரூமர்ஸ்னா, மகன் கூட போனா என்ன ரூமரு? மோ மகன் கூட தானே போனா, வேற ஆள் வீட்டு மகன் கூட போனியா?
ம். ஒரு மையோட போனா அடுத்து இடி, ஐடின்னு ஏகப்பட்ட பிரச்சனைய பத்தி பேசுவாய்ங்க, கிளறுவாய்ங்க.
சரி, ஈடி அது என்னன்னு அந்த எங்க விக்குதுன்னு வாங்கணும்டா, அதை வச்சுதான்டா மிரட்டுறாங்க பூரா வெத்தியும்.
ஆ. <laughs> ம்.
இங்க விஜயை மிரட்டி இருக்காங்க, இங்க இவரை மிரட்டுறாங்க, ஈடி கீடின்னு. பரவாயில்ல, கேளு அடுத்த கூத்த கேளு.
ம்.
காரில் இருந்து வெளியே வரப்ப ஒரு கர்ச்சிப் இப்படி வச்சுட்டு வந்துட்டாரு.
சம்பவம். அது ஏன்னா போன வாட்டி தான் இவரு கார்ல கர்ச்சீப் வைக்காம போனப்ப எந்த எந்தெந்த கார்ல போனாலும் பணம் புடிச்சிட்டீங்களே. இந்த வாட்டி அதே மாதிரி புடிச்சிட்டீங்கன்னா அப்படின்னு யோசிச்சவரு உள்ளேயே பர்தா போட்டு வந்திருக்கணும். இவர் என்ன பண்ணிட்டாரு, வெளில கார் வெளியில வர வர அப்படி கர்ச்சீப் எடுத்து இப்படி மூடிக்கிட்டாரு.
அது ஏன் கர்ச்சிப் எடுத்து மூடுறாங்க? அவங்க கூட்டணி கட்சி ஊருக்கே அசிங்கம் தெரிஞ்சு போச்சு, பட்ட பகலா தெரிஞ்சு போச்சு, ஆவாத காரியம் இது, இவங்க தேவையில்லாத இதுல சொல்லுவாங்க, அம்மாக்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, அவன் கூட சேர்ற அவன் விளங்காதவன் ஜெயிலுக்கு கூட்டி போப் போறேன், அந்த மாதிரி ஒரு டீம் கூட சேர்ந்துகிட்டு இருக்க.
ம். ம். அதான் பாவா, என்னன்னா வடிவேல் மாதிரிதான் மண்டையில இருக்க கொண்டைய மறந்துட்டாரு. இவர் முகத்தை மூடணும்னா கேட்டுக்கு முன்னாடியே மூடி இருக்கணும். கேட்ல இருந்து கார் வெளில வந்ததுக்கு அப்புறம் மூடி அசிங்கப்பட்டு.
அதான்டா திரும்ப கேக்குறேன், எதுக்குடா முகத்தை மூடணும்?
ம்.
அப்படியே பல்ல போட்டு வர வேண்டியதுடா, சிரிச்சுட்டு வர வேண்டியதுடா.
அப்படி முகத்தை மூடாத மாதிரி காரியம் அவங்க பண்ணலையே, மூடிட்டு வர காரியம் தான் பண்ணிருக்காங்க.
போய் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி பேசணும்.
ம்.
சிங்கம்னா என்ன செய்யணும்? அங்கேயே வெளியே வீட்டுக்கு வெளியே வண்டியை நிப்பாட்டி ஹோம் மினிஸ்டர் வீட்டுக்கு வெளியே கொடுத்து ஐயாட்ட பேசினேன், ஐயா எலெக்ஷன்ல வந்து இப்படிதான் பண்ணணும், நமக்கு வெற்றி தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லி சகுனி படம் மாதிரி நின்று மோதிரத்தை எடுத்து சார் வெற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு வரணும்.
ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்கணும். ம். ம். வெற்றி தான் சார். ஆ.
இவங்க அரசியல்வாதியா கர்ச்சீப் எடுத்து மூடிட்டு போனா நீங்க வந்து தவறான விஷயத்த பேசிட்டு வந்திருக்கீங்க, எதுக்கு நீ இந்த மாதிரி வேலை பார்க்கணும் அப்படின்னு.
ம். எங்க ஊர்ல எல்லாம் கர்ச்சீஃப் மூடிட்டு போனா அது வேற தப்பா சொல்லுவாங்க.
உங்க ஊர் பக்கத்து ஏழு மணிக்கு மேல போனாலும் தப்பாண்டா சொல்லுவாங்க, அதை விடு.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், இதை வந்து டிடிவி எப்படி அப்படிங்கிறாரு, அதுக்கு ஒரு இது சொல்லியிருக்காரு.
எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு.
இவர் வந்து எதுக்கு போகணும், எனக்கு தெரியும் எதுக்கு போனாருண்டு, இனிமே நீ Edappadi கிடையாது முகமுடி அப்படின்னு, எடப்பாடியார் கிடையாது முகமுடியார்.
ம். <laughs> முகமூடியார்.
அண்ணன் பழனிசாமி இன்று முதல் முகமூடியார் பழனிசாமி தான் அழைக்கணும். இவர் விடுறதெல்லாம் புருடாங்க.
ஏன்னா ஒரு கர்ச்சி ஒரு கர்ச்சி வச்சது குத்தமாடா?
நல்லா இருக்கே.
இல்ல நான் கேட்கிறேன் மக்களே, ஒரு கர்ச்சி வச்சது குத்தமா?
ம்.
ஒரு மனுஷனை வாழ விட மாட்டீங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க, Edappadi டேலண்ட எல்லாமே காட்டுவாசி, எல்லாமே வந்துட்டு என்னென்ன பண்ணுவாங்கன்னு தெரியும்.
ம்.
இவங்களை பூரா மேனேஜ் பண்ணி மெயின்டைன் பண்ணி அந்த மனிதர்
ஏன் அவ்வளவு கஷ்டப்படணும்ன்றேன் நானு.
பொதுச் செயலாளர் கேட்கிறாரு, தலைவர் கேட்டிருக்காரு கேட்டிருக்காரு கேட்கிறாரு.
சரி. தலைவர் கேட்கிறாரு, சிஎம் கேட்கிறாரு. அடுத்து வந்து தமிழ்நாடே என்னதுதான்னு சொல்லி ஜீட்ட பட்டா போட்டு கேட்பாரா?
ஏடிஎம்கே ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா பாஜக Edappadi யை வைத்து இன்னும் என்னென்ன சாதிச்சுக்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, திரும்ப வந்து பதினொன்னாவதுக்கு திரும்ப பப்ளிக் கொண்டு வந்து கொண்டு வந்துருவாங்க.
ம். ம். பப்ளிக் கொண்டு வந்துருவாய்ங்க.
நல்லா கேட்டுக்கங்க, மும்மொழி கொண்டு வந்துருவாங்க.
ம்.
அப்புறம் நீட்டை பேன் பண்ணவே மாட்டாங்க.
பேன் பண்ணுவாய்ங்க. திருவள்ளுவருக்கு காவி ப இது போட்டு விட்டுருவாய்ங்க.
திருவள்ளுவர் என்னமோ ட்ரெஸ் போட்டு போறாரு. இப்போ காவி தான் உங்க பிரச்சனையா? இங்க நடக்கிற பிரச்சனையை பாருங்கடா.
அதுவும் ஒரு பிரச்சனை தான். ஆ.
திருவ திருவள்ளூர் ட்ரெஸ் பிரச்சனையை விடுங்க, இங்க இங்க வேற மாதிரி ஆகி போயிரும்.
யோவ்! அத மாத்துனா பரவாயில்லையா? அது மாரி மொத்தமா மாத்திருவாங்கன்னு தான் சொல்ல வரோம்.
திரு திருக்குறள் இந்தியில மாத்துவாங்கறியா? மாத்திட்டாங்க மாத்திட்டாங்களே.
திருக்குறள ஹிந்தில மாத்த மாட்டாய்ங்க. இன்னைக்கே வந்து ஏடிஎம்கே கொடியெல்லாம் இல்ல கூட்டத்துல. பிஜேபி கொடி மட்டும் தான் இருக்கு. நாளைக்கு அப்புறம் பாத்துக்க வேண்டியது தான்.
சங்கடமான சூழ்நிலை தான்.
ம்.
அவர் மூஞ்சிக்கு முன்னாடி ஒரு ஆட்டுறாங்க கரெக்டா.
ஆ.
போட்டோல ஃபுல்லா Edappadi வந்து இல்ல, போட்டோல வந்து பார்த்தா Edappadi வந்து பிஜேபி கட்சிக்கார மாதிரி இருக்காரு.
எல்லாம் பிஜேபி கொடி தான் இருக்கும். ம்.
நைனார் போட்டோ இவர் போட்டோல பார்த்தா அண்ணன் தம்பி மாதிரியே இருக்காங்க.
<laughs>
இப்படி Edappadi ய வாழ்த்திடுவோம், வாழ்த்திருங்க ஐயா, நல்லா இருங்க சொல்லுங்க, நல்லா இருங்க, பெருவாழ்க்கை வாழுங்க.
ம். நல்லா இருங்க. அது அதுக்கு மேல சொல்றதுக்கு என்ட்ட வார்த்தை இல்ல.
அடுத்த பிரிவுல பிரைம் மினிஸ்டர் ஆயிருங்க, இந்தியா லெவலுக்கு போயிருங்க.
ம்.
இங்க வந்து எங்களை போட்டு தாலி செட் ஆகாது.
ஆமா. உங்களுக்கு தமிழ்நாடு அரசியல் செட் ஆகாது.
நீங்க பண்ற பாலிடிக்ஸுக்கு மேல இடத்துக்கு போயிட்டீங்கன்னா, இன்னும் நீங்க வந்து ஜி பாலிடிக்ஸ் போயிட்டீங்கன்னா நல்லா வருவீங்க.
ம். ஆ.
நீங்க நார்த்ல அடுத்த அடுத்த பிரிவில் நார்த்ல பாருங்க Edappadi ஐயா. அடுத்து பாமகவுக்கு போவோம், தைலாபுரம் போவோம்.
தைலாபுரம். ஆ.
இன்னைக்கு எதுவும் சிலைக்கு மாலையெல்லாம் போட்டாங்க, அப்பா போட்டாரு, மகன் வந்து கட்சி போட்டாரு.
ம். கட்சிய போட்டாரு அவரு. <laughs>
இது இல்லாம இது திமுக உதயநிதி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மீட்டிங், கவர்மெண்ட் மீட்டிங்ல போயிட்டு சேலத்தை சார்ந்த இரண்டு எம்எல்ஏக்கள் சட்டமன்ற உறுப்பினர் இங்க இருக்காங்க, இவங்க எங்க கழகத்துல கிடையாது, இவங்க கழகத்தை சார்ந்தவங்க கிடையாது, ஆனா அவங்க கழகத்துல வெறும் கலகமா இருக்கு.
ஆ. ஓகே. ம். ம். கலகமா இருக்கு.
ஆஹ் நீங்க கொஞ்சம் கலகம் பண்ணாம ஒற்றுமையா இருங்க. நீங்க வந்து நாங்க செய்யற நலத்திட்டங்களுக்கு பூரா பாராட்டு தெரிவிக்கிறீங்க, ரெண்டு பேரும் மைலேஜ் ஏத்தி பேசுறீங்க, நல்லதுதான்ப்பா.
ம்.
ஆனா உங்க கட்சியை கொஞ்சம் ஒரு சேர நடத்துங்க, வண்டியை போட்டு உலட்டாதீங்க, பேக்கெல்லாம் வலிக்குதுல்ல அப்படிங்கிற மாதிரி
ம். ம். பாவம் ஜிகே எல்லாம் அழு அழுன்னு அழுகுறாரு பிரஸ் முன்னாடி வந்து.
ஏன் அப்படின்னு உதயநிதி வந்து அவரு வாழைப்பழத்தில் ஊசி ஏத்த மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு.
ம். ம்.
ஐயா நீங்க வந்து கட்சியை ஒழுங்கா நடத்துங்க, நீங்க வந்து ஒரு பெரிய கூட்டம் இருந்தாலும் இந்த கூட்டத்தை ஒழுங்கா மெயின்டைன் பண்ணுங்க, இப்போ பரவாயில்ல இல்ல டீசென்ட் வந்து சொல்லிட்டு அதை போறாங்க இல்ல, ரைட்.
கரெக்ட்டு தான்.
ஆனா அவங்க வந்து சிரிக்கிறாங்க தலையில அடிச்சுக்கிட்டு, என்னத்த சொல்ற, அவர் நக்கல் பண்றாருன்னு தெரியுது அவரு.
தெரியுது.
சரி ரைட்டு, சரி ரைட்டு.
சிரிக்கிறாங்க. வேற என்ன பண்றது?
இப்படி போயிட்டு இருக்க மகன் வந்து டிசம்பர் மாசத்துல ஒரு நாள் வந்து சிறை நிரப்பும் போராட்டம் அப்படின்னு அன்புமணி அறிவிச்சிருக்காரு.
ம். ம். அறிவிச்சிருக்காரா? ஓகே.
சிறை நிரப்பும் போராட்டம் அப்படின்னா அன்னைக்கு கல்யாண மண்டபம் முகூர்த்த நாள்னு பாத்துக்குங்க, கல்யாண மண்டபத்துல பூரா ஏத்த போறாங்க.
ஆ.
இப்ப சிறை நிரப்பும் போராட்டம் அப்படின்னா சிறைக்குள்ள யாரையும் போட போறது கிடையாது, கல்யாண மண்டபத்துல அடிப்பாங்க.
கண்டிப்பா. அந்த தைரியத்துல தாங்க பேசுறாய்ங்க.
காலையில பத்து மணிக்கு வந்து கல்யாண மண்டபத்துல வெளியே ரோட்ல பத்து டு பதினொன்னுல ஒரு இலவழுத்து இழுப்பாங்க.
ஓகே.
இலவு இழுத்துட்டா பன்னெண்டரைக்கு டு ஒரு மணிக்கு கொண்டு போய் கல்யாண மண்டபத்தை அடைச்சிருவாங்க.
ஒரு மணி.
நம்மளும் அடப்பட்டிருக்கோம்.
அன்னைக்கு கவர்ன்மென்ட்க்கு சாப்பாடு செலவு. என்னென்ன பண்றாய்ங்க.
நல்லா இருக்கும்டா, உள்ள சீட்டு கட்டோட வந்துருவாங்கடா, உள்ள சீட்டு விளையாண்டுக்கு இருப்பாங்கடா, நல்லா இருக்கும்டா கல்யாண மண்டபம் ஃபன்னா இருக்கும்.
ஆ. <laughs> ம். சரி, சரி.
மூணு கட்டை எடுத்துட்டு போயிட்டோம்னு வேட்டியை விரிச்சு உட்காந்து விளையாட வேண்டியதுதான். டூ பார்ட்டியை போட்டோன்னு வையே, ஐயோ பழைய நினைவுகள்லாம் வருதே.
ம். ஆ இல்ல, இல்ல.
சரி, அந்த மாதிரி கல்யாண மண்டபத்துல அடைக்க போறாங்க. இது சிறை நிரப்பும் போராட்டம் கிடையாது, கல்யாண மண்டபத்தை நிரப்பும் போராட்டம்.
எ நெருப்பும் போராட்டம். ம்.
ஆஹ் சிறை நிரப்பும் போராட்டம்னா நீங்க வந்து ஏதாவது பப்ளிக்கை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும், சொல்ல முடியாது, பச கிச கொளுத்தி விட்டா கொளுத்துவாங்க.
ம். கொளுத்து கொளுத்துவாய்ங்க.
செய்யக்கூடிய டீம் தான்.
அதாவது உங்களால அதிகபட்சமா என்னென்ன பண்ண முடியும்? ஒரு ஒருத்தன் என் என் வீடு இருக்குன்னா, என் வீட்ட உங்களால என்ன பண்ண முடியும்?
உன் வீட்டை நான் என்ன பண்ண போறேன், எச்சியை வேணா காரி துப்பிட்டு போவேன்.
ஆ துப்பிட்டு போவீங்க. ஆனா தான் சொந்த கட்சிய அவரோட பதவியே போனதுக்கு அப்புறம் கட்சியோட அட்ரஸையே மாத்திட்டாரு.
ம். எங்க இதுக்கு மாத்திட்டாரா?
ஆமா.
சென்னைக்கு மாத்திட்டாரா?
தைலாபுரத்துல இருந்து அவரோட பனையூருக்கு மாத்திட்டாரு.
பனையூர் வந்து பாரு எவ்வளவு பவர்ஃபுல்லா மாறிடுச்சு.
பவர்ஃபுல்லா இருக்கு.
பனையூர்ல ரேட்டு பூரா ஏறி போச்சு. ஏன்னா கூட்டம் நிறைய வராங்க, கடை கண்ணி அதிகமாகி போச்சு.
ம்.
டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் போட்டுட்டாங்க தெரியுமா?
தெரியும், தெரியும்.
எல்லாம் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போட்டா பனையூர்ல வந்து முன்னாடி வந்து இந்த என்னது கொரியாக்காரங்க வந்து மசாஜ் பார்லர் பூரா வீட்டுல எடுத்து போட்டு நடத்திக்கிட்டு இருந்தாங்க.
ஓ!
கேள்வி கேள்விப்பட்டிருக்கோம். என்னடா பல்ல பல்ல இல்லடா போக்குவரத்துல இருந்தவங்க சொன்னாங்கன்னு வையேன்.
போன இல்ல அதிகமா போன பழக்கம் இருக்கு போலயே! சரி, சரி. ஆ.
இல்ல அதெல்லாம் இல்ல, அது விடுங்க, அது எதுக்கு தேவையில்லாத கண்டென்ட்லாம் கண்டென்ட் போயிட்டு இருக்கீங்க.
தேவையில்லாத கன்டென்ட். ஆ.
இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கா. பனையூர்ல ஏற்கனவே வந்து இருந்த ஒரு பையன் பனையூரை பரபரப்பாக்கி லேண்ட் வேல்யூ எல்லாம் ஏத்துன நம்ம விஜய் ஐயாவுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போன வாரம் நம்ம வந்து அந்த விஷயத்தை பத்தி பெருசா பேசல.
ஏத்தியாச்சு. ம். ம்.
அந்த வண்டி விஷயம் விஷயம்லாம் பேசல.
ஆ. பேசல.
அந்த திருச்சி மாநாட்டுல இன்னைக்கு வந்து இருக்கிற சோசியல் மீடியாஸ்ல இருக்க எல்லாருமே அதை பத்தி என்ன கருத்து சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து போட்டது ஃபுல்லா நாடகம், நாடகம், செம நாடகம் அப்படின்ட்டு என்ன கேக்குறாங்க.
ஆமா.
ஒரு முக்கியமான கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, பஸ்ஸை நீங்கள் எடுத்துக்கொண்டு காலையில இருந்து ஏர்போர்ட்ல இருந்து ஒரு ஆறு மணி நேரம் நீங்க வழித்தடத்துல வரீங்க,
வழித்தடத்துல வரல. அராஜகம் பண்ணிட்டு வர்றீங்க.
ரைட்டு.
ம்.
கூட்டமும் பார்த்தா பெருசா இல்ல.
ம்.
கூட்டம் வந்து வண்டிக்கு பின்னாடியும் ஒரு நூறு மீட்டருக்கு நிக்கிறாங்க, இருநூறு மீட்டருக்கு நிக்கிறாங்க, ட்ரோன் ஷாட்ல இல்ல.
ம்.
உன்னை வந்து இது வந்து நீ வந்து
இந்த ஜாம்பிஸ்லாம் ஒரு கார புடிச்சு இழுத்துட்டு வந்தா எப்படி இருக்கும்?
ம்
அந்த மாரி வந்து இவரோட பஸ்ஸ அங்கிருந்து இழுத்துக்கிட்டே வரானுங்க அப்படியே மெதுவா.
நீ நீங்க நீங்க செஞ்சது என்ன?
ம்.
ஆனால் இப்போ சரியான கேள்வி என்ன கேட்கறாங்க அப்படின்னா, வர்றப்ப ஆறு மணி நேரம் வந்த பஸ் போறப்ப எப்படி நாற்பது நிமிஷத்துல வெளியேறுச்சு?
ஆ.
அப்போ உனக்கு வந்து ரசிகர் கூட்டம் நீ கூட்டி வர வச்சியா?
ம்.
நீ வந்து பாலிடிக்ஸை வந்து தெளிவா பண்றியா? இப்படிதான் ஆக்சுவலா பாலிடிக்ஸ் பண்ணணும். இப்படிலாம் பண்ணாதான் பரபரப்பாக முடியும்.
பண்ணணும்.
இவங்க விஜய் ரசிகர்கள் ஃபுல்லா கீழ இருந்து ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஃபயர் விடுறது, இவர் உள்ள இருந்து லைட் ஆஃப் பண்றது.
அது நைட்ரா நைட்ல இவ என்ன பிரச்சனை ஆகி போச்சுன்னா, காலையில இருந்து வெயிட் பண்ண ஆட்கள் பூரா ஒரு வரல கரலன்னு அவங்க கட்சிக்காரனே ஓட்டு போட முடியாதுன்னு ஒரு பொம்பளையாள் காரி துப்பிட்டு வந்தது.
நைட்டு. ம். ஆமா, ஆமா. சோ பார்த்தோம், பார்த்தோம், பார்த்தோம்.
நம்ம திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து இறங்குறாரு. இறங்கி ஒரு இடத்துக்கு வராரு.
ஏர்போர்ட்ட உடைச்சாரு. ஓ! அவரு உடைக்கல.
ஏர்போர்ட்டை உடைச்சாரு.
அவருடைய ஜாம்பிஸ் உடைச்சாய்ங்க.
ஏர்போர்ட்டை உடைக்கிறாங்க.
ம்.
ஏன்னா எஸ்எஸ் எல்லாம் அவங்களுக்கு தாங்காது.
ம்.
அடுத்த நாள் சிமெண்ட் கல்ல செவுரு கட்டி விட்டுற வேண்டியதான். அதுல ஏறி நின்றுக்குங்கடா உட்காந்துங்களான்னு மஞ்சு விரட்டுல உட்காந்துருப்பாங்களா, அது மாதிரி உட்காந்துக்கிறாங்க.
இப்ப மட்டும் என்ன பண்ணாய்ங்க? ஓடு அடுத்தவன் வீ அடுத்தவன் வீட்டு ஓட்டு மேல, கூர மேல எல்லாத்தையும் தான சேதப்படுத்துனாய்ங்க.
சரி, இதெல்லாம் ரைட். அது அரசியல்லாம் அப்படிதான் இருக்கணும்.
ம். சரி, சரி.
சேதங்களை சுமர்ந்ததுதான்டா அரசியல்.
அரசியல்.
ஆஹ் அந்த சேதத்தை பார்ப்போம். என்ன பண்றாரு, வந்துட்டு வந்தவங்க வந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மாப்பிள்ளையோட சீப்பை திருடிட்டு அந்த கல்யாணம் நின்றுங்கிற மாதிரி மைக்கை கட் பண்ணி விட்டாங்க.
ம். கட் பண்ட்டாய்ங்க.
மைக்கை கட் பண்ணிட்டு பாக்குற திருச்சியை மட்டும் அங்க இருந்தவங்களுக்கு கேட்கவும் இல்லை, இப்படிதான் பேசினாருன்னு சொல்லி ஒரு நோட்ஸ் அனுப்புறாங்க.
ம்.
அதை தாண்டி மக்களுக்கு எதுவுமே வெளிப்படையா தெரியல.
தெ தெரியல. ம்.
ஆஹ் என்னடா இப்படி ஆகி போச்சே, போனது போய் போச்சு, ஆனது ஆகி போச்சு, அடுத்த கட்டத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி மீட்டிங் வந்து பத்து நிமிஷம் பேசுற மீட்டிங்கை ரெண்டரை நிமிஷத்துலயே வந்து ஐயா மீட்டிங்கை முடிச்சுட்டு, போங்கடா ஆறு மணி நேரம் சுகரோட உட்காந்து வந்ததுக்கு இப்படி ஆக்கிட்டீங்களடா, பேச முடியலடான்னு சொல்லி அந்த நாடகத்தை ஒழுங்கா நடத்தி முடிக்க முடியல.
ம். முடிச்சுட்டாரு. ம். ம்.
ஃபர்ஸ்ட் நாடகமே ஃபெயிலியரா இருக்கும்ல. வந்தோட்டி அண்ணா வாழ்ந்த இடம் நோட்டி அண்ணாவுடைய ஆவி மேல இருந்து கட் பண்ணு முதல்ல.
ம். ஆ. <chuckles> மைக்க
நீ என்ன என்ன எதுக்கு இழுக்கிற? உனக்கு எனக்கு இந்த பயலுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
ம். கிடையாது.
நீ எதுக்கு என்ன இழுக்கிற?
என்ன இழுக்கிற?
நீ நானும் ஒன்னா இல்ல. இவங்க கேட்பாங்க இல்ல, அண்ணாவும் இந்த அண்ணாவும் ஒன்னா?
ஒண்ணா. கரெக்ட் தான்.
எம்ஜிஆர் கூட வச்சுக்கப்பா போ, எம்ஜிஆர் நடிகர் என்னமோ பண்ணாரு,
ம். அப்படி இருக்கவன் ஏன் உன் கொள்கை தலைவரா நீ அண்ணாவை சொல்ல?
அன்னைக்கு அண்ணா முக்கியம் இல்லல்ல.
இல்ல இன்னைக்கு முக்கியமா? வரலாறுனா மட்டும் அண்ணா தேவையா அவங்களுக்கு?
டேய், அப்போ கட்சி ஆரம்பிச்சப்ப அவங்க கூட்டம் கொஞ்சம் அறிவில்லாம இருந்தாங்கடா.
ஆ, இப்ப இன்னும் அறிவு இல்லாம போயிட்டாங்களா?
இப்போ இப்போ இப்ப அறிவு தேவைப்படும். இப்ப அண்ணா சார்ந்த ஆட்களை இழுக்கணும்னா அண்ணா வச்சு தான் இழுக்க முடியும்.
ஓ!
இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு, இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு அம்மாவையும் இழுத்துருவாங்க, அம்மா இழுத்துருவாங்க, ஐயா இழுத்துருவாங்க.
ம்.
நாங்க எல்லா தடவையும் எல்லாருக்குடைய கொள்கையை ஃபாலோ பண்றோம், நீங்க வந்தீங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்குள்ள போனா ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி எங்ககிட்ட வந்தீங்கன்னா நல்லாட்சி கிடைக்கும்.
எல்லா பொருளும் ஒரே இடத்துல கிடைக்கிற மாரி.
நாங்க வந்து ஃபயரா கொடுக்க போறோம், எல்லாத்துக்கும் லவ் கொடுக்க போறோம், அன்பை கொடுக்க போறோம் பெண்களுக்கு அப்படின்னு மைக்கு கட்டாயி போச்சு.
ம். கட் ஆயிடுச்சு.
நீ பெண்களுக்கு என்ன செய்வேன்னா எங்களுக்கு தெரியுமேப்பா அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க எனக்கு எப்படி இருக்காங்க, உனக்கு ஒரு சாதாரண மீட்டிங்கை எப்படி போட்டு எப்படி சக்சஸ் பண்ணணும்னு தெரியல.
ம்.
இது ஒரு சாதாரண ஆஃப்டர் ஒரு மீட்டிங். இப்ப Seeman மாதிரி உன்கிட்ட காசு இல்ல, திருநிதி திருட்டுறேன் திரட்டுறேன் அப்படின்னு நீ சொல்லிட்டு தெரிஞ்சேன்னா அதுல நீ ஏதோ பண்றேன்னு பரவாயில்ல.
ம். பரவால்ல.
உனக்கு எல்லா ஃபெசிலிட்டி இருக்கு, காசு தர ஆள் இருக்கு, உனக்கு ஒரு கூட்டம் இருக்கு, உனக்கு பேக்கப்ல வேலை பார்க்க ஆள் இருக்கு, எல்லாமே இருக்கு, அதுவும் ஃப்ரீயா இருக்கு.
ம். ஆ கரெக்ட்.
உனக்கு வந்து காசு பார்க்காம ஒரு உன்னைய வந்து நம்பி சேவை மனப்பான்மை இருக்கு.
ம்.
இவ்வளவு இருந்து உன்னால அதை வந்து ப்ராசஸ் பண்ண முடியல.
மேனேஜ் பண்ண முடியல.
அப்ப நீ வந்து அதை ஃபாலோ பண்றது கிடையாது. நீ ஃபாலோ பண்ணி இந்த இடத்துல இப்படிலாம் வந்து பேசணும், எப்படி இருக்கணும் அப்படி.
ம். அது எப்படி? நமக்கு தான் ஒரு வாரம் பிராக்டிஸ் வீக்கெண்ட்ல அத இது பண்றதுக்கே டைம் கரெக்ட்டா இருக்கு.
ம். இன்னொன்னு வெளியே வந்தோட்டி ஒரு பிராக்டிஸ் பண்ற மாதிரி பேசவும் விட மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஸ்பாட்ல என்ன வேணா நடக்கும். இப்ப Seeman க்கு இந்த மாதிரி ஒரு கூட்டம் இருந்திருந்தால் Seeman பேசுற பேச்செல்லாம்
Seeman லாம் ஒரு மணி நேரம் விட்டுட்டு நாலு மணி நேரம் பேசிருவாரு.
பேசி அந்த கவர் பண்ணதான் பாப்பாரு.
ம்.
உனக்கு வந்து என்ன பேசணும்னா என்ன, மக்களுக்கு நல்லா செய்ய போறேன், நான் இப்படி தாங்க, நான் இப்படிதான் ஓப்பனா விஜயகாந்த் மாதிரி பேசிட்டு போயிருங்க. விஜயகாந்த்ல இருந்து கொஞ்சம் காப்பி எடுக்கிறது,
இது அது எப்படி சொல்றது?
கேட்டா கேட்டா சில சில பக்கத்துல மீட்டிங் போட்டுக்கிறாங்க.
கேவலமான ஒரு அரசு. ம்.
இதுக்கு இவங்க எல்லாம் என்ன பண்ணலாம், உனக்கு கூட்டம் வரணும், நீ வந்து உனக்கு கூட்டம் எப்பயுமே வரும்னா நீ ஹைவேஸ்ல இல்ல நீ வந்து ஒரு நல்ல ஒரு தலைவர்ப்பா, மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸே கொடுக்க கூடாது அப்படின்னா மக்களை நீ நேர்ல பாக்கணும்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வெளியே பர்மிஷன் வாங்கி கிரவுண்ட்ல போய் ஒரு சின்னதா ஸ்டேஜா போட்டு இல்ல பெருசா ஸ்டேஜா போட்டு பொட்டக்காட்டுக்குள்ள நடத்துங்க.
போப்பா எங்கேயாவது ஹைவேஸ்ல ஓரமா கொண்டு போய் வச்சுக்கப்பா. ம். ம். போட்டு பேசு. ம். ம்.
உங்களை தேடி மனிதர்கள் என்ன அஞ்சு கிலோமீட்டர் வரமாட்டாங்களா?
அதையும் ஒரு மாநாடுன்னு அறிவிச்சுக்கோங்க.
இல்லப்பா, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரமாட்டாங்களா?
ம்.
வருவாங்களா மாட்டாங்களா?
ஏங்க இப்ப திருச்சியில கூடுன கூட்டம் என்ன திருச்சி மக்கள் நினைக்கிறீங்களா? அவன் அவன் ராமேஸ்வரம்ன்றான், கேட்டா ஒருத்தன் திருப்பூர்ன்றான், ஒருத்தன் ஈரோடுன்றான், ஒருத்தன் அந்த பக்கம் மதுரை தாண்டி வந்தாங்கறான். இப்ப வரைக்கும் இவனுங்களுக்கு வர்றது வந்து கட்சிக்காரங்க கூட்டம் கிடையாது, ரசிகர்கள் கூட்டம்.
ம்.
எப்படியாவது பார்த்தா பாத்தரணும் ஒரு வாட்டி, அவ்வளவுதான்.
இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்ட்ட போய் இந்த மாதிரி விஜய்க்கு இப்படி கூட்டம் வருதே, இதெல்லாம் ஓட்டா மாறுவாங்க கேட்டா, நானே ஊரை ஏமாத்திட்டு உலகத்தை ஏமாத்திட்டு சுத்தின்னு இருக்கேன், நீங்க என்கிட்ட கேக்குறீங்கன்னு வழக்கம் போல
ம். <laughs> லெஃப்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டாரா?
நோ நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட் அப்படின்ட்டு ஐயா சூப்பர் ஸ்டார் வந்து விஜயை பற்றி பெரிதளவுல பேசாம எரிச்சல் இருக்க தானே செய்யும், நான் வாழ வேண்டிய இடத்துல நீ இருக்கீடா அப்படின்ட்டு.
ம். ஏ, ம். இடத்துல
திரைக்கலைஞர்களுக்கு கூடக்கூடிய கூட்டம் வாக்காக மாறுமா?
இப்ப மக்களுடைய பெரிய மனநிலை என்ன அப்படின்னா, உனக்கு வந்து ஒரு சின்ன மீட்டிங் கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் போட தெரியல, நீ வந்துட்டு இப்படி வந்துட்டு மனப்பாடம் பண்ணி பேசுற, ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுறதே உனக்கு மக்களுக்கு என்ன செய்யணும்னு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட உன்னால தெளிவுபடுத்தி பேச முடியல, நீ எப்படி வந்து அஞ்சு வருஷம் ஆட்சி ஆட்சி பண்ணி இந்த மக்களை காப்பாத்த போற?
ம். பேச முடியல. ஆட்சி பண்ணுவீங்க. ம்.
இந்த மக்களுக்கு என்ன தெரியும்? இல்ல உன்னைய உனக்கு என்ன தெரியும்?
ம்.
நீ அரசியலுக்காக என்ன பண்ண? நீ சோசியல் மீடியாஸ்ல என்ன பண்ணிட்டு இருந்தா? மக்களுக்காண்டி என்ன சேவை செஞ்ச? எங்க போய் ரோட்ல உட்காந்த? ஒரு ரெண்டு மீட்டிங் போயிட்டா அப்படிடா, இலங்கை பிரச்சனைக்கு ஒரு ரெண்டு மூணு மீட்டிங் போயிட்டா அப்படிடா, அந்த மீட்டிங் எடுத்து போட்டு இப்போ வரைக்கும் அடிக்கிறாங்கடா.
ம். பழசு. ஆ. இன் இன்னைக்கும் ஓட்டிட்டு இருக்காய்ங்க.
ஒரு அதிகபட்சம் அவன் பத்து மீட்டிங் போயிருப்பான்டா அந்த ஆளு.
ம்.
அதை போட்டு இப்போ
அங்க போய் எனக்கு தெரிஞ்சு பாட்டு பாடுன மாரி சில வீடியோக்கள்லாம் வந்துச்சே.
இல்லடா பத்து மீட்டிங் போயிருப்பா அப்படிடா.
ம். ம்.
பத்து மீட்டிங் போயிட்டு அண்ணன் அதுக்காண்டி போராடினாரு, இதுக்காண்டி போராடினாரு. அன்னைக்கு வந்து சும்மா வந்து ஒரு ஸ்டார் வேல்யூக்காண்டி பிரச்சனை வரக்கூடாது, அரசியல்வாதிகள் கூப்பிட்டு எதனா சொல்லிடுவானுங்கன்னு பயத்துல வந்து உக்காந்துருந்தாரு.
பண்ணாரு. அதே இலங்கை பிரச்சனைக்கு விஜய் நற்பணி மன்ற சார்பில் இருந்து எவ்வளவு டொனேஷன் குடுத்தாங்கன்னு தெரிய தெரியும்ல?
ம் டேய், அதெல்லாம் விடுறா, அது அவங்க விருப்பம்டா.
ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். ம். சரி.
லே நீ வந்து அதெல்லாம் விடு, அது அவங்களுடைய பர்சனல். நீ ஏன் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜில உட்காந்துருக்க?
ம்.
இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் வைக்கிறாங்க, எல்லாத்தையும் வம்புக்கிறாங்க எங்களுடைய. ஆனா பாரு, பரவாயில்ல, இருந்தாலும் வந்து உன்னை Seeman லாம் வந்து ரோட்ல விட்டு நாய கணக்கா அந்த ஏ தடியா சண்டைக்கு வாடா அப்படிங்கிற அளவுல வம்புழுத்தா கூட தன்னுடைய அரசியலுடைய இது என்ன அப்படின்னா, பாலிடிக்ஸ் ஸ்ட்ராட்டஜினா, நான் வந்து இவனெல்லாம் ஒரு ஆளாவே மதிக்கல, Seeman லாம் எனக்கு ஒரு ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லி சீமானை மதிக்க மாட்டாரு.
வாடா அப்படின்னு கூப்பிட்டாலும் மதிக்க மாட்டேன். ம்.
Seeman அண்ணா உங்களுடைய பெரிய ரசிகர்கள் நாங்க, நீங்க மதிக்கிற அளவுக்கு எதனா பண்ணுங்கண்ணா.
பண்ணுங்கண்ணா.
டேட்டு போட்ட விஜய் நெஞ்சில
புளிய விட்டு ரெண்டு அணில கடிச்சு விட சொல்லுங்க.
அவரும் போற இடத்துல நின்னுக்கிட்டு கொலா சண்டைகளை பெண்கள் பேசுற மாதிரி புரணிகளை அள்ளி விட்டுக்கிட்டு இருக்காரு.
அந்த மாரி
நம்மளைய காட்டிலும் அவர் நிறைய புரணிகள் பேசிட்டு இருக்காரு.
ஓகே. இதுல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா, ராஜ்மோகன் வந்து ஒரு ஒரு பிரஸ் மீட் மாரி ஒண்ணு.
ம். ம்.
அதுல கேக்குறாய்ங்க.
ம்.
எங்க மேல ரொம்ப அக்கறை உள்ளவங்க மைக் கட் பண்ணிட்டாங்களாம். டேய், உன் பஸ்ல இருக்க மைக்க எப்புட்றா இன்னொருத்தன் வந்து கட் பண்ண முடியும்?
ஊம் ஏதோ ஆரம்பிச்சீங்களே, ஊ உங்க ஊ இம்லாம் போடுறீங்களா?
இல்ல, உங்க பஸ்ல இருக்க மைக்க எப்புட்றா இன்னொருத்தன் வந்து கட் பண்ண முடியும்? தவறு, தவறு, தவறு.
கம்ப்ளீட் பண்ணிடாதீங்க.
ஆ சரி, சரி.
ம்.
ஒரு கோர்வையா பேசணும்ன்றீங்க.
கோரிய பேசுங்க. தெளித்த.
எனக்கு அதுதான் வந்து எனக்கு மட்டும் இல்ல. நெறைய பேர் கீழ கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க.
ம்.
ஏன்டா நீங்க இது வரைக்குமாவது ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு இருந்தீங்க. இன்னொரு கட்சிக்காரங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு.
ம்.
உன் பஸ்ல இருக்க மைக்கு, உன் பஸ்ல இருக்க ஒயரிங்கு, அது எப்புட்றா இன்னொரு கட்சிக்காரன் வந்து கட் பண்ண முடியும்?
அதுக்கு தான் சொல்றேன், உங்களுக்கு எல்லாம் நீங்க வந்து காட்டுவாசி கூட்டங்களை வச்சிருக்கீங்க.
ம்.
நீங்க எல்லாம் ஒரு இடத்துல ஸ்டேஜை போட்டு பைப்புக்குள்ள வயரை கொடுத்து ரெண்டு இன்ச்சு பைப்புக்குள்ள வயரை கொடுத்து தான் நீங்க போட முடியல, கரண்ட் அடிச்சு காலி ஆயிருவாங்க.
வைக்க முடியும். ம். கரெக்ட் தான்.
நீங்க இவங்க எல்லாம் அணில் குட்டியெல்லாம் கம்ப பாத்துக்குங்க, என்ன கரண்ட் அடிச்சு இதாகாம இருக்காங்க, நம்ம வாயில விழுந்துட்டாங்க, ஆனா ஆயிரப்போகுது, நம்ம சொல்லிதான் ஆச்சுன்றுவாங்க.
ம்.
அது மாதிரி ஒரு ரெண்டு இன்ச்சு குழாக்குள்ள வயரை போட்டு நீங்க ஸ்பீக்கர் கட்டினா தான் வாழ்க்கை ஓடும், எல்லா விஷயமும் தெரியும்.
ம். எனக்கு தெரிஞ்சு இனி அடுத்த வாட்டி பஸ்லயே கிரீஸ் போட்டுருவாங்கன்னு நெனைக்கிறேன்.
இல்ல அடுத்த பஸ்ஸே இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த வாரம் வந்து தள்ளி போடுவோம், இந்த வாரம், ஏன்னா டிப்ரெஷன் ஆயிரும்ல.
ஓ! ஆ. ம், ம், ம்.
டிப்ரெஷன் ஆகி என்ன சொல்றேன், ஒரு ஊருக்குள்ள போறீங்க, அந்த ஒரு சின்ன அரசியல் தலைவர் அந்த ஊரை பத்தி பெருமையா பேசுங்க, அந்த ஊருக்கு நாலு தடவை ஷூட்டிங் போயிருப்பீங்க, அந்த ஷூட்டிங்கை பத்தி பேசுங்க, ரெண்டு காமெடியா பேசுங்க, கடைசியா மக்களுக்கு என்ன செய்ய போறேன்னு ஒரு நாலு நாலு பாயிண்ட போட்டு ஏமாத்திட்டு போங்க.
போங்க.
இதெல்லாம் நாங்க சொல்லித்தர அளவுல இருக்கு.
இருக்கு. ஆனா மக்கள் வந்து சில சில மீம்ஸ்லாம் நான் பார்த்தேன். வெட்டுக்கிளிகள் கடந்த காடும், காலகேயர்கள் கடந்த நாடும் நல்லா இருந்ததா சரித்திரமே இல்ல அப்படின்ற மாரி, எங்க போனாலும் ஒரு எழவு இழுத்து விட்டுறாய்ங்க. பப்ளிக் ப்ராப்பர்ட்டி போட்டு உடைச்சிடுறாய்ங்க. ஏர்போர்ட்ட நொறுக்குறாய்ங்க. அஞ்சு மணி நேரம் டிராபிக் பண்ணிடுறானுங்க. வொர்ஸ்ட்.
Roast நீ நீ நம்மளே ஒஸ்ட்னு சொல்றோம் சொல்றோம்.
ம். வொர்ஸ்ட்ன்றோம். அ இப்ப பாத்துக்கங்க அவங்க எவ்வளவு வொர்ஸ்ட்டா பண்றாய்ங்கன்னு.
ஆர்வத்துல பண்றானுங்கடா அது.
ம்.
இப்ப அஜித் திருச்சி வந்தப்ப என்னென்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியும்.
ம்.
அது மாதிரிதான் இவர் வரப்ப அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. இது இன்னொன்னு இந்த நியூஸ்கார
அப்ப ஒத்துக்க சொல்லுங்க, அதெல்லாம் ரசிகர்கள் கூட்டம்னு.
இல்லடா, இன்னும் நியூஸ்காரங்க அந்த அந்த பஸ்ஸை சுத்தி மட்டும் காட்டுறாங்க. ஒரு நூறு மீட்டர் இங்கிட்டு போடு, இங்கிட்டு ஒரு நூறு மீட்டர் போடு, என்னமோ அழகர் ஆத்துல இறங்குற அளவுக்கு பில்டப்பை கொடுத்து இவன் வந்துட்டு ஜனத்தொகை அவ்வளவு வந்துருச்சு, கூட்டம் இது இது இவர் தான் வந்து ஒரு பெரிய தலைவர்.
ம். ம். ம்.
எவனாவது நியூஸ் சேனல்ல பாட்டு போட்டு விடுவாங்களா?
ஆஹா.
பாட்டை போட்டு விட்டு அவங்களுடைய கட்சி பாட்டையே போட்டு
கட்சி பாட்டை போட்டு ஒரு ப்ரொமோஷன் பண்ணி எதுக்கு எதுக்கு இதெல்லாம்?
டேய் நல்லா அது என்னது என்னது என்ன பாட்டுற
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரன
வந்துட்டீங்க, அடுத்த வாரம் வாங்க, அடுத்த வாரம் பிளான் கேன்சல் மாதிரி சொல்றானுங்க. பாப்போம், ஏதாவது அடுத்த வாரம் அதை நல்லபடியா எதுனா பண்ணுங்க.
பாப்போம். ம்.
காமெடி பண்ணாதீங்க இந்த வாரம் மட்டும்.
ம்.
பஸ்ஸ பஸ்ஸுக்கு பதிலாக நீங்க வந்து என்னைய கேட்டா அந்த வேற வண்டி எதுனா வாங்கிக்கலாம். புல்டோசர் இது போடுவாங்கல்ல, ஒரு இது போடுவாங்கல்ல, இல்லடா அந்த இதுல போர் போர் போடுவாங்கல்ல, அந்த வண்டியை போட்டு சுத்தி ஓட்டையை போட்டு நின்றுங்க, உள்ள வந்தா விழுந்து சார்.
ஆ. போர் போடுவாங்களா அந்த மாதிரி ம்.
சரி நீ ஷோ முடிச்சுங்க ப்ரோ.
ஓகே, வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
மறக்காம வாய்ஸ் ஆஃப் ஃப்ளோரிடனுக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.